Hi friends, welcome back to ARR View. இன்றைக்கி வந்து நம்ம கவரிங்கில் இருக்கக்கூடிய தாலி மாடல்ஸ் பார்க்க போகிறோம். தங்கத்தில் எந்தெந்த மாடல் வருமோ அது எல்லா மாடலுமே வந்து இப்போ கவரிங்கில் வந்து ரெடிமேடாக வருது. இது பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஃபினிஷிங்கு அந்த அளவுக்கு பார்த்தா நீங்கள் இதை போடும்போது பார்த்தா ஒரு கவரிங் எஃபெக்டிக்காக இருக்காது. பார்த்தீங்கன்னா தங்கத்தில் நீங்கள் எப்படி போட்டிருப்பீங்களோ அதே ஃபினிஷிங்கில் அதே குவாலிட்டியிலே கவரிங்கில் கொடுத்துருக்காங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 280 வருது. நம்ம இதை வந்து கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து நம்பர் இருக்குது. அந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு வந்து கொரியரில் வேணாலும் கொரியரில் பண்ணி விட்ருவோம். வேணுங்கிறவங்க கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா வந்து மாடல் வந்து ஏகப்பட்ட மாடல் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா வேல் போட்ட மாதிரியான மாடல் வருது. இதில் பார்த்தீங்கன்னா டபுள் டபுள் வேல் போட்ட மாதிரி வருது. அப்புறம் பார்த்தீங்கன்னா டபுள் நாமம் போட்ட மாதிரி வருது. அப்புறம் பார்த்தீங்கன்னா சங்கு சக்கரம் அந்த மாதிரி போட்ட மாதிரி வருது. அப்புறம் இது பாருங்கள், அந்த கொம்பு தாலின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி மாடலில் வருது. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா லிங்கம் மாதிரியான மாடலில் வருது. அப்புறம் பட்டை, இது பார்த்தீங்கன்னா சிங்கிள் பட்டை மாதிரி வருது. அப்புறம் டபுள் வேல் வருது. அப்புறம் டபுள் பட்டை வருது. பாருங்க, டபுள் பட்டை வருது. இதில் தாலியில் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு காசு கொடுத்துட்றாங்க. லட்சுமி காசு ரெண்டு காசு கொடுக்குறாங்க. அப்புறம் ரெண்டு நாணல், இங்கே ஒரு நாணல், இங்கே ஒரு நாணல் வருது. அப்புறம் ரெண்டு தாலி குண்டு கொடுத்துட்றாங்க ஃப்ரெண்ட்ஸ். பேக் சைடு பாருங்கள், பேக் சைடுலேருந்து ப்ளைனாக இருக்கும் தாலி. இதில் வந்து ரெண்டு பக்கமும் டிசைன் தெரியும். ஆனால் தாலியில் மட்டும் ஃப்ரண்ட்டில் மட்டும் தான் சிம்பிள் இருக்கும், பின்னாடி சிம்பிள் வராது. காசில் மட்டும்தான் ரெண்டு பக்கம் சிம்பிள் வரும். பாருங்கள், இதில் வந்து தாலியில் வந்து ஏகப்பட்ட மாடல்ஸ் இருக்குது, சிம்பிள்ஸும் ஏகப்பட்ட சிம்பிள்ஸ் இருக்குது பாருங்கள். உங்களுக்கு இதில் வந்து 6 மந்த் கேரண்டி இருக்குது. அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து தாலி கருக்காது. மாடல்ஸ் பாருங்கள், அப்படியே பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா சொக்கர் மீனாட்சி மாடல். இது பார்த்தீங்கன்னா சொக்கரும் மீனாட்சியும் போட்ட மாதிரியான தாலி. இது எல்லாமே நம்ம டெலிவரி கொடுத்துக்கிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். தேவைப்படுறவங்க நம்மளை கனெக்ட் பண்ணுங்கள். Thank you. அடுத்த வீடியோ சந்திப்போம்.